டே குரங்கு, என்ன பண்ணிட்டு இருக்க?
பார்த்தா தெரியல, டீ போட்டுட்டு இருக்கேன். என்கிட்ட நீ பேசாதனே.
ஏன்டா?
நீ அந்த சைனாக்காரி முன்னாடி வச்சு நீ என்னை எப்படியெல்லாம் அடிக்கிற, திட்டுற, அசிங்கப்படுத்துற.
ஏய், சில விஷயங்கள் செய்யறதுக்கு எல்லாம் பண்ணி தாண்டா ஆகணும்.
ஆ, அதுக்கு உனக்கு நானா கிடைச்சேன்?
சரி சரி, விடு விடு. இன்னைக்கு இங்க ஆஃபீஸில் ஒரு தரமான சம்பவம் நடக்க போகுது.
என்னென்ன சொல்ற?
கார்த்திக் கம்பெனிக்கு வர போறானாமா.
ஐயோ, அதுக்கு என்ன இப்போ?
அட லூசு குரங்கு, அவன் வந்தா சுந்தரிக்கு தெரிஞ்சிரும், அனு மேமோட புருஷனுக்கும் தெரிஞ்சிரும். அப்புறம் என்ன ஆகும்? ரெண்டு ஜோடிகளுக்கு இடையில பெரிய கலவரம், சண்டை நடக்க போகுது.
ஓ அப்படியா?
அப்புறம் என்ன ஆகும்? ஓனராக இருக்கிறவங்க தொழிலாளி ஆவாங்க, தொழிலாளியாக இருக்கிறவங்க ஓனர் ஆவாங்க, அவ்வளோதான்.
சரி சரி. உனக்கு யாருன்னு சொன்னா கார்த்திக் வரப்போறான்னு?
ஐயாக்கு அதெல்லாம் தெரிஞ்சிரும்டா. சரி, போய் வேலையை பார்ப்போம் வா. ஓ, உன்கிட்ட எத்தனை தடவை தான் நான் சொல்றது என் மூஞ்சிலேயே முழிக்காதேன்னு.
என்னது?
எனக்கு உன்னை பார்க்கவே இஷ்டம் இல்லை, அருகருப்பா இருக்கு. போய் உன் வேலையை பாரேன். ஏன் எப்ப பார்த்தாலும் என் விஷயத்திலேயே தலையிட்டுக்கிட்டே இருக்க?
ஆமா, எனக்கு வேற வேலை இல்லை. உன் மூஞ்சில முழிக்கணும்னு என் தலை எழுத்து எல்லாம்.
என்ன ரொம்ப ஓவரா பேசுற?
அப்புறம் உனக்கெல்லாம் என்னடா மரியாதை?
மரியாதை ரொம்ப முக்கியம், தெரிஞ்சுக்கோ.
உனக்கெல்லாம் என்னடா மரியாதை? ஏய், முதல்ல அந்த இடத்த விட்டு எந்திரிடா.
என்னது?
உனக்கெல்லாம் என்னடா மரியாதை கட்ட நாயே, முதல்ல அந்த இடத்த விட்டு நீ எந்திரி ஃபர்ஸ்ட்.
இங்க பாரு, வார்த்தையை அளந்து பேசு.
எந்திரிடா. உன் மூஞ்சிலேயே முழிக்க கூடாதுன்னு நினைச்சேன், என் தலை எழுத்து உன் மூஞ்சில தான் முழிச்சு தொலைய வேண்டிய இருக்கு. என்ன பண்ணி தொலைய? உன் மூஞ்சியை முழிக்கணும்னா நான் இங்க வந்துட்டு இருக்கேன். அனு மேமுக்கும் மல்லிகா மேமுக்காக தான் பார்த்துட்டு இருக்கேன். இல்லாட்டினா நாளை ஏன் உன் கூட இருந்து வேலை செய்யணும்? நீ ஆம்பளை தானே, தைரியமான ஆம்பளையா இருந்தா போய் அனு மேம் கிட்ட சொல்லு, சுந்தரி தான் என் மொத பொண்டாட்டி, அவ கூட என்னால வேலை பார்க்க முடியாதுன்னு போய் சொல்லுடா. போ, நீ தான் தைரியமானவனாச்சே.
ரொம்ப ஓவரா பேசாத.
அப்படிதான்டா பேசுவேன். நீ என்னடா பண்ணுவ? நீ தான் தைரியமான ஆம்பளையாச்சே, போய் சொல்ல. முதல்ல இந்த ஆபீஸை விட்டு வெளியே போடா. போடாங்கிற நின்னுட்டே இருக்கிற.
இதுக்கெல்லாம் நீ ஒரு நாள் அனுபவிப்படி.
போடா போடா, ஃபர்ஸ்ட் போய் வேலையை பாரு. ஃபர்ஸ்ட் ஆபீஸை விட்டு வெளியே போ. சோட்டுண்ணா. என்னம்மா? அண்ணா, எனக்கு இந்த இதெல்லாம் பார்த்துக்கவே பயமா இருக்குண்ணே. ஏம்மா அப்படியெல்லாம் சொல்ற? என்னை இந்த இடத்துல இருந்து தூக்கணும்னு நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்கண்ணே. அதனால யாருனாலும் என்னை இந்த திட்டத்துல மாட்டி விடுறதுக்கு என்னனாலும் பண்ணுவாங்க. நான் இருக்கம்மா, நீ அதெல்லாம் நினைச்சு கவலைப்படுற? ஆமாண்ணே, நான் உங்களை தானே நம்பி இருக்கேன். சரிம்மா, கவலைப்படாத. இங்க எல்லாம் என்னென்ன நடக்குதுன்னு நீங்க தானே எனக்கு அப்பப்ப தகவல் சொல்லணும். கண்டிப்பாம்மா, உனக்காக இது கூட செய்ய மாட்டேனா நானு? கவலைப்படாதம்மா, உன்னால எல்லாம் செய்ய முடியும். சரிண்ணே. சரிம்மா, நீ எதுவும் நினைச்சு வருத்தப்படாத. சரிண்ணே, நீங்க போய் வேலையை பாருங்க, நான் பாத்துக்கிறேன்.
என்னம்மா, நம்ம ஊருக்கு போற விஷயத்த நீ யார்கிட்டையும் சொல்லலை இல்ல?
இல்லைங்க, நான் சொல்லலைங்க.
உன் தம்பிக்கு ஃபோன் பண்ணி சொல்லலை இல்ல?
இல்லைங்க, அது எப்படி நீங்கள் சொல்ல வேண்டாம்னு சொல்லி நான் சொல்லுவேன்?
சரி சரி சரி.
நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்ப்பா.
எல்லாரும் நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கோம் அங்க போறதுக்கு.
ஆமாம் ஆமாம், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் பிள்ளைய நான் பார்க்க போகிறேன்.
ஆமாக்கா, எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கோங்க்கா.
சுந்தரி என்ன பண்ணிட்டு இருக்காளோ, ஏது பண்ணிட்டு இருக்காளோ. டேய், எல்லா பலகாரத்தையும் எடுத்து வச்சிட்டியாடா?
எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சாத்தா.
சரி சரி வாங்க, டைம் ஆயிடுச்சு, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள கிளம்புவோம்.
ம் சரி சரி கிளம்பிடலாம். மாலினி, நீயும் சுந்தரி கிட்ட சொல்லலை இல்லை?
இல்லைப்பா, நீங்கள் சொல்ல வேணாம்னு சொல்லி நான் எப்படி சொல்லுவேன்? நான் சொல்லலப்பா. ரொம்ப ஜாலியாக இருக்கேன்ப்பா, சுந்தரியை பார்க்க போறேன்னு. ஆமாட்டி, எனக்கும் என் பேத்தியை பார்க்க போறேன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னடி இவ, எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோம், நீ உன் பாட்டில் அமைதியாக இருக்க. உன் தம்பியை பார்க்க போறதுல உனக்கு சந்தோஷம் இல்லையா? என்ன அத்தை இப்படி சொல்லிட்டீங்க? நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? எல்லாம் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன் தெரியுமா? எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். தம்பியை மட்டுமா பார்க்க போறோம், சுந்தரியும் தானே பார்க்க போறோம்.
ஆமா ஆமா, அங்க மல்லிகா அக்கா வீடு அங்கதானே இருக்கு. அவியலையும் அப்படியே பார்த்துட்டு வந்துடணும்.
ஐயோ, அங்கேயா போகணும்?
என்னது?
ஒன்றும் இல்லைங்க. ஆமாங்க, அவங்களையும் போய் கையோட பார்த்துட்டு வந்துடுவோம்.
ஆ சரி சரி
பலகார வகையெல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா? எதையும் மறந்துடாதீங்க. மைனி எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு மைனி. இல்லட்டி எதையும் மறந்துடக்கூடாதுடி, என் பிள்ளைக்கெல்லாம் எடுத்துட்டு போகணும். பிள்ளைக்கு மட்டும்தானா? இல்லை, மருமகனுக்கும் தான் சேர்த்து எடுத்துட்டு போகணும். சரி மைனி, நம்ம போவோம். எவ்வளவுடி இவளுக எப்பா பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்காளுக. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி அப்பத்தான் வாங்க போவோம். ஏன் அத்தை வாங்க போகலாம்.
சரி சரி வாங்க, எல்லாம் கிளம்பலாம்.
ஐயோ, ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்கான்? ஏன் சார் இவ்வளோ டென்ஷனாக இருக்கீங்க? அந்த பொக்கேவை பார்த்து நமக்கு சம்பளம் இன்க்ரீஸ் பண்ண போகிறான்.
யார் இந்த கன்றாவியெல்லாம் இங்க வச்சது?
எல்லாம் எனக்கு வேணும். அதை பார்த்து கன்றாவிங்கிறானே. ஏன் சார் இவ்வளோ கோபமாக இருக்கீங்க?
ஐயோ, எனக்கு இருக்கவே பிடிக்கல, எங்கேயாவது போய் தொலைஞ்சிடலாமான் இருக்கு.
என்ன சார் வீட்டில் பிரச்சனையா?
அதெல்லாம் ஒண்ணுமில்லை, வாழ்க்கையே பிரச்சனையா இருக்கு.
உனக்கு நல்லா வேணும்டா.
என்ன சொன்ன?
அப்படியான்னு கேட்டேங்க சார்.
என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, சமாளிக்க முடிய மாட்டேங்குது. இல்ல சம் ஒருத்திய சமாளிக்க முடியலன்னா நம்ம இன்னொரு கல்யாணம் பண்றதுல ஏதாவது தப்பு இருக்கா?
தப்பே கிடையாதுங்க சார். ஒரு பொண்டாட்டியை சமாளிக்க முடியாதுன்னா இன்னொரு பொண்டாட்டி கட்டுறது தப்பே இல்லைங்க சார்.
தப்பில்லை இல்ல, தப்பில்லை இல்ல.
இல்லை சார், ஏன் கேட்குறீங்க?
அது வந்துட்டு.
அவன் சொல்ல மாட்டேன் எப்படினாலும் நம்மக்கிட்ட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் எல்லாரும் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.